சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் ஏதாவது யோகங்களை கொடுக்குமா, அதிர்ஷ்டங்களை கொண்டு வருமா, ஏதாவது வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குமா, அப்படி இல்லைன்னா நெருக்கடிகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால மேஷராசி அன்பர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அடுத்ததா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாம போயிடும். அதனால முழு நம்பிக்கையோட வீடியோவை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதை விட முக்கியமா நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துல பிறந்தவங்க உங்களோட சொந்த பந்தத்துல இருக்காங்க அப்படி இல்லைன்னா நட்பு வட்டாரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேஷம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 4 மாதங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்க வாழ்க்கையில நெருக்கடியான காலகட்டமாக தான் இருந்திருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க, வீழ்ச்சிகளை சந்திச்சிருப்பீங்க. மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. மன நிம்மதி அப்படிங்கிறதும் கிடைச்சிருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை, தினம் தினம் ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை மூலமாவே ஏற்படக்கூடிய மன அழுத்தம், திடீர் பண இழப்புகள், அப்படி இல்லைன்னா திடீர் பண நெருக்கடிகள் அப்படின்னு ஒரு மோசமான வாழ்க்கையை தான் பெரும்பாலான மேஷராசிக்காரங்க கடந்த 4 மாதங்களா வாழ்ந்துட்டு வரீங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல விதமான மாற்றங்கள் இந்த 4 மாதத்துல உங்க வாழ்க்கையில நடக்கவே இல்லை. ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு மட்டும் இந்த 4 மாதத்துல சின்ன சின்ன வாய்ப்புகள், சின்ன சின்ன யோகங்கள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். அதே சமயம் பெரும்பாலான மேஷராசிக்காரங்களுக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடைக்கல. இன்னும் சொல்ல போனா வாய்ப்புகளை தேடி தேடி நீங்க ஓடிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா வாய்ப்புகள் எல்லாமே உங்களை விட்டு வெகு தூரமா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க மனசளவுலையும் முழுமையா உடஞ்சு போயிருக்கிறீங்க. மனசளவுல ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல்ல இருக்கீங்க. பெரும்பாலான மேஷராசிக்காரங்க மன கவலையோட வாழ்ந்துட்டு வரீங்க. குடும்பத்தை நினைச்சு ஒரு விதமான கவலை உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை நினைச்சும் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சில மேஷராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற சொத்து சுகங்கள் நம்ம கையை விட்டு போயிடுமோ, நம்ம நடுத்தருவுக்கு வந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சில மேஷராசிக்காரங்க நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்தாச்சு, இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் வருமா, முன்னேற்றத்தை நம்ம பார்ப்போமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையும் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாவது வீடான பண வரவை குறிக்கக்கூடிய ரிஷப ராசியில உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பான பண வரவு இருக்கும். பணத்துக்கு மேல பணம் உங்ககிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உத்தியோகத்திலேயே இருந்தாலும் சரி, பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பண நெருக்கடி அப்படிங்கிறதே உங்களுக்கு இருக்காது அப்படின்னு எல்லாம் பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே மேஷராசிக்காரங்க பணத்துலதான் மிதக்காங்களா, பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா பெரிய கேள்விக்குரியதான் நம்ம வைக்க முடியும். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா இரண்டாவது வீட்டுல இருக்கிற குரு பகவான் பெரிய அளவுல மேஷராசிக்காரங்களுக்கு யோகங்கள் எதையுமே கொடுக்கல. பணம் வரக்கூடிய வழிகளையும் குரு பகவான் மேஷராசிக்காரங்களுக்கு காட்டி கொடுக்கல.
தேவையில்லாத செலவுகளை குறைக்கக்கூடிய வழியையும் குரு பகவான் மேஷராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் காட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழலுக்கு மத்தியில இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் மேஷராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, பண நெருக்கடியிலிருந்து விடுதலையை கொடுக்குமா, உடல் ஆரோக்கியத்துல நல்ல விதமான முன்னேற்றங்கள் எதையாவது கொண்டு வருமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மேஷராசிக்காரங்க பணத்தை தேடி ஓட வேண்டிய ஒரு மாதமா இந்த மாசி மாதம் இருக்காது. பணம் உங்களை தேடி ஓடி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். போயாயோ, இதே தான் நீ 4-5 மாசமா சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா நீ சொல்லும் போதெல்லாம் நாங்க பண நெருக்கடியில தான் இருக்கோம், கடன் வாங்கி தான் குடும்பம் நடத்த வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கோம். நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி பணம் எங்களை தேடி வரவே இல்லை. நாங்க என்னதான் பணத்துக்கு பின்னாடி ஓடினாலும் பணம் எங்களை விட்டு விலகி ஓடிக்கிட்டே தான் இருக்கு. தொடர்ந்து நாங்க கடன் மேல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலை தான் இப்போ வரைக்கும் சந்திச்சுட்டு வரோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாசி மாதம் கண்டிப்பா பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா இவ்வளவு நாளும் உங்களுக்கு பண நெருக்கடியை கொடுத்து பண இழப்புகளை ஏற்படுத்திட்டு வந்த குரு பகவான் இந்த மாசி மாதத்துல இருந்து உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்க போறார். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சிறப்பான பண வரவு அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துல இருந்து குரு அருளால உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மூலமா கடன் சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுமையா விலக போகுது. படிப்படியா கடன் பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வெளியே வர போறீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாசத்துல தொழில இருந்து சிறப்பான லாபங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட தொழில நீங்களே எதிர்பார்க்காத திடீர் முன்னேற்றங்கள் எல்லாமே இந்த மாதத்துல கிடைக்க ஆரம்பிக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கறவங்க உங்களுக்கு விசுவாசமா நடந்துக்குவாங்க. அவங்க மூலமா லாபங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், நஷ்டங்கள் ஏற்படாது. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய ஆர்டர்ஸ் உங்களை தேடி வரும். அப்படி தேடி வரக்கூடிய ஆர்டர்ஸும் ஒப்பந்தங்களும் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொண்டு வரும். இது மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் இழந்துட்டு வந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மறுபடியும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாவும் இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க இது நாள் வரைக்கும் உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சு நிறைய மருத்துவ செலவுகளையும் சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னா இந்த மாசி மாதத்துல அந்த மாதிரியான பாதிப்புகள்ல இருந்து உங்களுக்கு சிறப்பான நிவாரணம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். அது மூலமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் இந்த மாதத்துல பாதியா குறையும். உங்க மனசுல மறுபடியும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் பிறக்க ஆரம்பிக்கும். நீங்க நிம்மதியா வாழ போறீங்க. அதுலயும் முக்கியமா ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே பண வரவு அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துல கிடைக்க போகுது. இது மூலமா உங்களோட சொந்த பந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஒரு சில உதவிகளை நீங்க ஓடி போய் செய்ய போறீங்க. அப்படி நீங்க ஓடி போய் செய்யக்கூடிய உதவிகள் மூலமா இந்த சமுதாயத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாசத்துல வேலை மாற்றத்துக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஒருவேளை நீங்க இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைகளுக்கு போயிடணும் அப்படிங்கிற முடிவோட இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாசத்துல அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையாது. அதே சமயம் நீங்க வேலை இழப்புகளை சந்திக்கிறதுக்கோ வேலை செய்யற இடங்கள்ல அவமானங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறதுக்கோ இந்த மாசி மாதத்துல வாய்ப்புகளே இல்லை.
இன்னும் சொல்ல போனா நீண்ட காலமா ஒரே இடத்துல வேலை பார்த்துட்டு வரக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். சிறப்பான பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். உங்களோட மேல் அதிகாரி உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமான முடிவுக்கு வரும். உங்க கூட வேலை பார்க்கிற சக பணியாளர்கள் கூட உங்களுக்கு நல்ல விதமான ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. அவங்க மூலமா பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இந்த மாசி மாசத்துல உங்களை நெருங்காது அப்படின்னு சொல்லலாம். இதனால உத்தியோகத்துல இருக்கிற மேஷராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்துல வேலை மாற்றம் சம்பந்தமா எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல உங்களுக்கு பெரிய அளவுல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா நீங்க அவசரப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டோமோ அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடிய ஒரு மாதமாவே இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாசி மாதத்துல குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவுல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிற மாதிரியான எந்த நெருக்கடியும் உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் உங்களோட குடும்ப ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் விரய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில உட்கார்ந்திருப்பார் அப்படிங்கிற காரணத்தால இந்த மாதத்துல தேவையில்லாத விரய செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வரவு சிறப்பாவே இருக்கும் அப்படின்னாலும் அந்த பணத்தை சேமிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு கிடைக்காது. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மூலமாவோ அல்லது குழந்தைகள் மூலமாவோ அப்படி இல்லைன்னா சொந்த பந்தங்கள் மூலமாவோ ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு விரைய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதே சமயம் ஒரு சில மேஷராசி அன்பர்கள் வீடு வாங்குறதுக்கும் நிலங்கள் வாங்குறதுக்கும் வாகனங்கள் வாங்குறதுக்கும் கூட இந்த மாசி மாதத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஜென்ம ஜாதகத்துல உங்க ராசியோட அதிபதியான செவ்வாய் பகவான் சுப கிரகங்களோட சேர்க்கையோ அல்லது பார்வையோ பெற்று பலமான அமைப்புல இருக்காரு அப்படின்னா நான் இதுவரைக்கும் சொன்ன யோகங்கள் எல்லாமே 100% உங்களுக்கு முழுமையா கிடைச்சே தீரும். சப்போஸ் உங்களோட ஜென்ம ஜாதகத்துல செவ்வாய் பகவான் வலு விழந்து உட்கார்ந்திருக்கார், பாவகிரகங்களோட பார்வை அல்லது சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார் அப்படின்னா நான் இதுவரைக்கும் சொன்ன யோகங்கள்ல பாதி அளவு யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.